OPS அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியில வந்தது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நஷ்டம் அப்படின்னு டிடிவி தினகரன் பேட்டி கொடுத்திருக்காரு.
மோடி ஓபிஎஸ்ஐ பார்க்காததுக்கு ஒரு பெரிய காரணம் என்னன்னா, எடப்பாடி சொல்லிட்டார், நீங்கள் அவரை பார்க்கறதா இருந்தால் என்ன பாருங்க. தேனியில் நின்று போன நாடாளுமன்றத்தில் ஜெயிச்சிருக்கு. எங்கே போகிறாரு? பலாப்பழத்தை ஈ ஓட்டிட்டு எங்கே போகிறாரு?
ராமநாதன்
ராமநாதபுரம் போகிறார். அவன் பார்த்தான், சொந்த ஆள் வந்துட்டான் நம்ம சாதிக்கார சனத்துக்காரன்னு அந்த மக்கள் ஓட்டு போட்டான். சசிகலா தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் வரேன்னு எங்கே ஆரம்பித்தாங்க? தென்காசியில் ஆரம்பித்து தென்காசியில் முடிஞ்சு போச்சு. 25 ஆண்டு காலம் அதிகாரத்தை கையில் வைத்திருந்த சசிகலாவை தென்காசியில் ஒரு கிளை செயலாளர் கூட பின்னாடி போய் பார்க்கணும்.
விஜய் சொல்றாரு, கொள்கை எதிரி பாஜக, என்றைக்குமே கூட்டணி கிடையாதுன்னு கடந்த முறை மேடையில கூட அறிவிச்சிருக்காரு.
அவர் புழலில் 3 நாள் இருந்தால் மொத்த கட்சியை விற்றுட்டே போயிடுவார். இவர்களுக்கு சிறைச்சாலையெல்லாம் தெரியாது, அமலாக்கத்துறையெல்லாம் தெரியாது. கருணாநிதியை ஓட விட்டவர்கள் யார்? பாஜக. ஜெயலலிதாவை ஓட விட்டவர்கள். 4000 ஆண்டு கால அரசியல் RSS அரசியல். அதில் விஜயெல்லாம் ஒன்றுமே இல்லை.
நான்கு முனை போட்டி தான் இந்த தேர்தலில். சீமான் அவர்களுடைய களம் எப்படி?
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும், இதுதான் சீமானுடைய கொள்கை. 20 கோடி ரூபா, முத்துக்குமார் 10 கோடி, இவருக்கு 10 கோடி. இது இன்னைக்கு வரைக்கும் இப்போ யார் கொடுக்குறா? வேலுமணி கொடுத்துட்டு இருக்கிறார். எடப்பாடி அமித்ஷாவை மோடிக்கே வித்தை காட்டுகிறார். மோடி தான் வித்தை காமிப்பார், எடப்பாடி மோடிக்கே வித்தை காமிப்பார். ஏன்னா பல செய்திகள் சொல்கிறாங்க, திமுக OPS 234 தொகுதியில் நிறுத்துவாங்கன்னு. யாருக்கு எதிராக? எடப்பாடிக்கு எதிராக. 234 தொகுதியும் 234 பேர் முதல்ல இருக்கானா? நான் ஒன்றும் எடப்பாடி ரசிகர் தலைவன் அல்ல, ஒரு தமிழனாக பார்க்குறேன். எம்ஜிஆர் கட்சி அழிந்து போய் விடக்கூடாதுன்னு பார்க்குறேன். அப்போ எடப்பாடி என்ன பண்ணார்? முதல்ல அண்ணாமலை தூக்குங்க, அமித்ஷாவுக்கு எடப்பாடி கட்டளை எடுக்கிறார். நடந்ததா இல்லையா?
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் தமிழா தமிழா பாண்டியன் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
OPS அவர்கள் பலமுறை பேட்டியில் கேட்கறது தான், அவருடைய அரசியல் எதிர்காலம் முடிந்து விட்டது, அவருடைய தவறான முடிவுகளால போக்கால முற்றும் முடிந்தார் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து பேசுபொருளாகியிருக்கார், தலைப்புச் செய்தியா இருக்கார். எங்க போறார், யாரை பார்க்கறாருன்னு கேமரா பின்னாடி போற மாதிரி ஒரு பீக்ல இருக்காரு. OPS அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியில வந்தது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நஷ்டம் அப்படின்னு டிடிவி தினகரன் பேட்டி கொடுத்திருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உண்மையிலேயே நஷ்டமா? அவங்க ஈடுகடுத்ததுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களையும் பாஜக மாநில தலைவர் ஆக்கியிருக்காங்க கூட்டணியில. ஸோ உங்களுடைய பார்வை?
பாஜக ஒருவரை சேர்ப்பதும் நீக்குவதும் மிக தெளிவாக நீங்கள் பாஜக உடைய ஐடி விங்கு 3 வகையான புலனாய்வு குழுக்களை வைத்திருக்கிறார்கள்.
ம்.
RSS ஒரு அமைப்பு, மத்திய புலனாய்வுத்துறை ஐபி இன்டெலிஜென்ட் பியூரோ அரசு கட்டமைப்பது அவர்கள்.
ம்.
இது அல்லாமல் பிரைவேட்டு ஒரு புலனாய்வு அமைப்பை வச்சுருக்காங்க. மூன்றுமே ஓபிஎஸ்ஸை மறந்துருச்சு. மூன்றுமே ஓபிஎஸ்ஸை மறந்து விட்டது.
ஓபிஎஸ்.
இப்போது மோடி ஓபிஎஸ்ஸை பார்க்காததுக்கு ஒரு பெரிய காரணம் என்னென்னா, எடப்பாடி சொல்லிட்டார், நீங்கள் அவரை பார்க்கறதா இருந்தால் என்ன மறந்துருங்க.
ம். ம். கூட்டணியில இருக்காரு அவரு அஃபிஷியலா.
ஆமாம் ஆமாம், அவரை நீங்கள் பிரதமர் சந்திக்க வைத்தால், பிரதமர் அலுவலகத்துக்கே சொல்லிட்டார் எடப்பாடி, நான் சந்திக்க விரும்பலை, என்னை விட உங்களுக்கு அவர் முக்கியமா? அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு நீங்கள் அரசியல் அனாதையான அதிமுக தொண்டரால் கைவிடப்பட்ட அந்த நபருக்கு பின்னாடி எந்த அரசியலும் இல்லை. அவர் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அவரையே பார்த்துங்க. இந்த கடுமையான உத்தரவுக்கு பிறகுதான் பாஜக தூக்கி போட்டுச்சு, பார்க்கவே இல்லை.
ம்.
அவருக்கு இப்போது பாஜக தன்னை பார்க்கவில்லை என்பது எப்படி வருத்தம்னா, பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷனில் 1000 கோடி ரூபா பணம் கொடுத்துருக்காரு. அவன் ஒரு பைசா தர மாட்டேங்கிறான். இப்போது இதை எப்படியாவது பாஜக தன்னுடைய கொள்ளையடித்து சேர்த்த பணத்தை வாங்கி கொடுக்கணும்னு பாஜகவால் தான் முடியும். இரண்டாவது, பழைய சைக்கிள் கடை மெக்கானிக்கு, வீட்டு வசதித்துறை அமைச்சர் வைத்திலிங்கம் 100 கோடி ரூபாய் அமலாக்கத்துறை முடக்கியிருக்கு. அதனுடைய மதிப்பு 1000 கோடிக்கு மேலே. அதையும் அவரால் தப்பிக்க முடியல, அவர் நெருக்கிறார். இதெல்லாம் சேர்த்து எடப்பாடி வச்ச செக்கு தான் பிஜேபிக்கு. அவரை பார்க்காதீங்க, அவருக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது.
ம்.
இதை எங்கிருந்து அழுத்தம்?
ம்.
நீங்கள் இப்போ ஓபிஎஸ் நீயாவது வேலை பார்க்க வைப்பான். யாரை? நயினாரை. வாட்ஸ்அப்பெல்லாம் காமிக்கிறார், ஃபேஸ்புக்கெல்லாம் காமிக்கிறார்.
இல்ல, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பார்க்க வச்சிருப்பேனே அப்படின்னு சொல்லி நயினார் சொல்றாரு. அதுக்கு ஆதாரத்தை நான் வந்து ஏப்ரல்ல ட்ரை பண்ணியிருக்கேன், அதுக்கு முந்தின மாசம் ட்ரை பண்ணியிருக்கேன், போய் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஆதாரத்தை காட்டுறாரு.
இல்லை, அதாவது பாஜக என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஓபிஎஸ்ஸால் சொந்த தொகுதியில் கூட கவுன்சிலர் ஆக முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டான்.
ம். இல்லையே, அதிமுகவை பின்னுக்கு தள்ளியிருக்காரு, அதை விட பெரிய சாதனை வேணுமா அப்படிங்கிறது இருக்குல்ல. அதாவது அதிமுகன்ற பிராண்ட் இருக்கு, இரட்டை இலை சின்னம் இருக்கு, அந்த வேட்பாளரை பின்னுக்கு தள்ளி ஒண்ணுமே இல்லாத புதுசா பலாப்பழ சின்னத்தை வாங்கிட்டு வந்து நின்னவர் தானே எம்பி எலெக்ஷன்ல.
அது
அவர் அவ்வளோ வாக்குகள் பெற்றிருக்காரு அப்படின்னா அது சாதாரணமா எடை போடக்கூடாதுல்ல.
இல்லை, அது அவருடைய சமூக வாக்கு. அது அவருடைய சமூக வாக்கு.
ம்.
எப்பவுமே ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அதிமுக இருந்த காலத்தில் அவர் அந்த சமூகத்தோடு நின்றார்.
ம். ம்.
பல சமயம் நிற்கலை.
ம்
அதனால தான் தேனியில் தேனி மாவட்ட செயலாளர் கூட இவர் பின்னாடி வரல, பெரியகுளம் மாவட்ட செயலாளர் இவர் பின்னாடி வரல, இவரால் பதவி வாங்கிய யாருமே இவர் பின்னாடி வரல.
ம் ம்
ஏன்னா இப்போ எடப்பாடி தேனி பெரிய குளத்தில் மீட்டிங் வைக்கிறார், பெரிய கூட்டம் கூடுது.
ம்
உண்மையாகவே ஓபிஎஸ் உடைய கோட்டை தேனி பெரிய பெரிய குளம்னா எடப்பாடி காலை வைக்க கூட முடியாது இல்லையா? எடப்பாடி அங்கே தான் அடிக்கடி போகிறார். எங்கே?
ம்
தேனிக்கும் பெரிய குளத்துக்கும். சரி, அந்த சமூக தலைவர் ஓபிஎஸ்ஸை நீக்கிட்டீங்க, வந்து பார் அப்படின்னு அந்த சமூகம் சொல்லலை.
ம்
அந்த சமூகத்தில் 5 ஓபிஎஸ்ஸை உருவாக்கி விட்ருக்கார். உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, திண்டுக்கல் சீனிவாச, நத்தம் விஸ்வநாதன், 5 பேரும் 5 ஓபிஎஸ் அந்த சமூகத்தினுடைய அடையாளங்கள். எங்கே போய் நிற்கிறாங்க? தேவர் குரு பூஜையில் இவர் போன கனடா பண்ணுறதுக்கு ஆளுகள் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. அப்படி ஒரு செய்தி இருக்குது.
ம்
எடப்பாடி என்ன பண்ணார்? 5 தலைவர்களை அனுப்பினார். இதை விட ஒரு சிக்கல் அங்கே நடந்தது. 5 கிலோவில் தேவருக்கு கவசம், அது கட்சி பொதுச் செயலாளர் தான் சாவி இருக்கும். ஜெயலலிதா இருந்த காலத்தில் அங்கே இருக்கிற ஒரு வங்கி லாக்கரில் அது இருக்குது. வங்கி மேனேஜர் சொல்லிட்டான், 2 பேர் வந்தால் தான் நான் திறக்க விடுவேன்ட்டான்.
ம்
அது அதிமுக இவர் போய் சேர அவர் போய் சேராரு, சண்டையாக போச்சு. நான் தான் போய் சேர, நீ தான் போ. அப்போது எடப்பாடி பெருந்தன்மையாக சொல்லிட்டார், எனக்கு அதிமுக சண்டையோ ஓபி சண்டையோ எனக்கு பெருசு இல்லை, சாவியை அவரே எடுத்துகிட்டு போய் நீங்கள் தேவர் திருமகனுடைய அந்த முகக்கவசத்தை, தங்க முகக்கவசத்தை சார்த்த வேண்டும், நான் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கலன்ட்டார். அப்போ இதெல்லாமே ஓபிஎஸ் இபிஎஸ் அரசியலில் இவர் தொடர்ந்து யார் ஜெயிச்சுட்டு வரான்னா எடப்பாடி தான். இப்போது பாஜகவுக்கு இப்போ கமாண்டிங் யார், கட்டளை தலைவர் யாருன்னா இப்போ எடப்பாடி. இதுதான் ஓபிஎஸ் உடைய நிலை. இப்போ திமுக ஏன் போய் பார்த்துருக்காருன்னா, இழந்த தன்னுடைய பினாமிகள் இழந்த பணத்தை நீங்கள் எங்கே போகிறாரு? நீங்கள் வாக்கிங் போகிற இடத்துக்கு போகிறார், தியாகல் சொசைட்டி அடையாருக்கு போகிறாரு. ஓபிஎஸ்ஸை யார் வரையும் பார்த்ததே இல்லை.
முக்கியத்துவம் கிடைக்குதுல்ல, முதலமைச்சரை பார்க்குறாரு, பாஜகவினர் பாஜக தரப்புல இருந்து தொடர்பு கொள்றாங்க, சமாதானப்படுத்துற முயற்சியில ஈடுபடுறாங்க.
இல்லைம்மா,
சமாதானத்துக்கு அவரு கேட்குற ஒன்றுபட்ட அதிமுக வேணும்னு அவர் பேசுறாரு. டிடிவி தினகரன் சொல்றாரு, ஓபிஎஸ் இழந்துருச்சு தேசிய ஜனநாயக கூட்டணி, அவர் மீண்டும் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. தென் மாவட்டங்கள்ல வாக்குகள் இருக்குல்ல சார், சமூக வாக்குகளா இருந்தாலும் சசிகலா அம்மாவுக்கும் சரி, டிடிவி தினகரன் அவர்களுக்கும் சரி, இல்லை ஓபிஎஸ் அவர்களுக்கும் அவங்களுக்கான வாக்குகள் இருக்குல்ல, அதெல்லாம் இத்தனை ஆண்டு காலம் அதிமுக தானே அறுவடை பண்ணிட்டு இருந்துச்சு.
இல்லை, இவர்களுக்கு தனி வாக்கு இருந்தால் டிடிவி ஏன் மன்னார்குடியிலேருந்து தேனிக்கு போகிறாரு?
ம்
தேனிக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்?
ம்
இவர் மண்ணின் மைந்தன் எது? மன்னார்குடி மைந்தன்.
ம்.
சசிகலா அடையாளம் எது? மன்னார்குடி. மன்னார்குடியே இவங்களால ஜெயிக்க முடியலையே. டிஆர்பி ராஜா ஜெயிச்சிருக்காரா? இவங்க வாழ்நாள் முழுவதும் மன்னார்குடி ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்களா சொல்லுங்கள். மண்ணின் மைந்தர்கள் உள்ளூர் ஆளே ஓட்டு போடுறதில்ல. உள்ளூர் ஆட்கள் இவர்களை மறந்து பல வருஷம் ஆகிப்போச்சு. டிடிவி தினகர தஞ்சாவூர் மன்னார்குடி பக்கம் போய் ரொம்ப நாளாச்சு. அப்போ இவருக்கு இப்போ இவர் உண்மையான ஓபிஎஸ் மண்ணின் மைந்தனாக இருந்தால் தேனில் நின்று போன நாடாளுமன்றத்தில் ஜெயிச்சிருக்கணும். எங்கே போகிறார்? பலாப்பழத்தை ஈ ஓட்டிட்டு எங்கே போகிறாரு?
ராமநாதன்.
ராமநாதபுரம் போகிறார். அவன் பார்த்தான் சொந்த ஆள் வந்துட்டாயா, நம்ம சாதிக்கார சனத்துக்காரன்னு அந்த மக்கள் ஓட்டு போட்டான். நின்று ஜெயிச்சிருக்கிற ஒரு நாடாளுமன்ற ரவீந்திரநாத் போனதை தேர்தல் நின்று ஜெயிச்சார்ல, அத்தனையும் திமுக வரும்போது அவர் ஜெயிச்சு போனாரா? ரவீந்திரநாத் போன முறை அதே முறை இவர் ஜெயிச்சு போயிருக்கணும்.
ம்.
செல்வாக்கு செல்வாக்குனா வெற்றி பெறுவதாமா செல்வாக்கு, தோற்று போகிறதா செல்வாக்கு, தோல்வி அடைவதா செல்வாக்கு?
இப்ப ஏன் மீண்டும் சமாதான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க பாஜகவினர்?
யார்? அப்படிலாம் எந்த செய்தியும் இல்லை. இவங்களே கொடுக்குற பில்டப். நீங்கள் டிடிவி தினகரனா இப்போ பிரதமர் மோடியோ அமித்ஷா பார்க்கறதே இல்லை.
ம்.
இவரை அவர் வரும்போது இவரும் ஆஸ்பத்திரி படுத்துக்குவார்.
ம்.
கூப்பிட்டாலும் முடியாதியா, எனக்கு வயிற்று வலிக்குது நெஞ்சு வலிக்குதுன்னு.
ஓகே.
இதெல்லாம் பலவீனமான அரசியல்வாதிகள் பண்ணுற பல அரசியல் நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே. நயினார் நாகேந்திரன்.
போன முறை ஓபிஎஸ்ஸு லீ மெரிடியனில் சாரி ஐடிசி பார்க்கில் அமித்ஷா தங்கியிருந்த, மோடி தங்கியிருந்த அதே ஹோட்டலில் தங்கியிருந்தார். தனக்கு எப்படியா போகும்போதாவது வழியிலையாவது பார்ப்பாங்களான்னு கதவை திறந்து கதவை திறந்தே வச்சுருந்தார், யாராவது வந்து கூப்பிடுவான்னு. இதெல்லாம் பார்க்குறோம்மா. ஓபிஎஸ் காலாவதியான ஒரு அரசியல்வாதி. டிடிவியை நான் சிங்கப்பூர் சிட்டிசனா இந்தியாவுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அந்த லண்டன் ஹோட்டல் வழக்கில் சொன்னால்தான் டிடிவி. சசிகலா தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் வரேன்னு எங்கே ஆரம்பித்தாங்க? தென்காசியில் ஆரம்பித்து தென்காசியில் முடிஞ்சு போச்சு. ஒரு கிளை செயலாளர் கூட போய் பார்க்கல. 25 ஆண்டு காலம் அதிகாரத்தை கையில் வைத்திருந்த சசிகலாவை தென்காசியில் ஒரு கிளை செயலாளர் கூட பின்னாடி போய் பார்க்கல. இந்த அம்மா எல்லாம் வருவான் நமக்கு அப்படின்னு தான் இந்த அம்மா தென்காசியில் ஆரம்பிச்சுது. கடைக்கோடி கேரளா பார்டரான குற்றாலம் தென்காசியில் ஆரம்பிச்சுது. ஒரு ரூபாயை போய் பார்க்கல. இதுதான் காலாவதியான மருந்து எந்த நோய்க்கும் பயன்படாது. அது ஓபிஎஸ் காலாவதியான மருந்து, சசிகலா டிடிவி பிஜேபியை தூக்கி போட்டான்.
ஓகே.
இனி யார் எடுக்க போகிறாங்க? ஒரு முதலமைச்சராக இருந்தவரை மு க ஸ்டாலின் பார்த்துருக்காரு. இந்த பாசிய கன்செஷன் பிரச்சனைக்கு பல ஆயிரம் கோடி ஏமாற்றப்பட்டு விட்டார். அதிகாரம் இருந்தாலும் அதை தரமாட்டான், அதிகாரம் இல்லைன்னு எப்படி தருவான்? இதுதான் இப்போ அவர் தேடி தேடி சபரீசங்கிட்டையும் ஸ்டாலின்ட்டையும் போவது. நீங்கள் இவரை இப்போ பல செய்திகள் சொல்கிறாங்க, திமுக ஓபிஎஸ் 234 தொகுதியில் நிறுத்துவாங்கன்னு.
ம். ம்.
யாருக்கு எதிராக? எடப்பாடிக்கு எதிராக. 234 தொகுதியும் 234 பேர் முதல்ல இருக்கானா? செலவு பண்ணுற ஆள் இருக்கானா? ஓபிஎஸ் இப்போ பொட்டியே திறக்க மாட்டார். குறைஞ்சது 234 தொகுதிக்கும் 1 கோடி ரூபா ஒரு தொகுதிக்கு குறைந்தபட்சம் செலவு பண்ணணும். 234 கோடி ஓபிஎஸ் கொடுப்பாரா? செலவு பண்ணுவாரா? டீயே வாங்கி கொடுக்குறாள், கிணறே கொடுக்காதாள். உள்ளூர் ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்தை கூட கொடுக்காம ஒரு மனிதன், மலிவான மனிதன் ஓபிஎஸ். சொந்த மக்களுக்கு இந்த தடவை போனோட யார் ஓட்டு போட்டான்னா 21ல் நாயுடுகளும் தேவேந்திர குல வேளாளர் தான் அங்கே ஓட்டு போட்டான். இவர் எம்எல்ஏ இருக்குது. இப்போ 2 பேரும் ஓட்டு போட மாட்டான். அதனால தான் அவர் தேனியை வந்து ராமநாதபுரம் போயிட்டார். இனி கடைசி எங்கே நிற்பார்? ராமேஸ்வரத்தில் நிற்பார்.
ஓகே, அந்த சமூக வாக்குகளை நயினார் நாகேந்திரன் மூலியமாக இந்த என்டிஏ கூட்டணி அறுவடை பண்ணிடுமா?
இல்லைம்மா, என்டிஏ கூட்டணி நயினார் ஒரு பெரிய வலிமையான தலைவர்லாம் அவர் கிடையாது.
ம்.
ஒரு முக்குளத்தோரை போடணும், சவுத்தில் கொஞ்சம் அரசியல் பண்ணணும், மேற்கு மண்டலத்தில் கவுண்டரை போட்டு அரசியல் பண்ணாங்க.
ம்.
இப்போ அதிமுக கூட்டணி ஜெயிக்கணும், பிஜேபி ஜெயிக்கிறத பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. ஏன் அதிமுக கூட்டணி ஜெயிக்கணும்னா திமுக தோக்கணும். பாஜகவுடைய அசைன்மெண்ட் என்னென்னா எப்படியாவது திமுக கூட்டணி தோற்கடிக்கப்பட வேண்டும். இது யார் சொல்கிறா? டெல்லியிலேருந்து உத்தரவு கொடுக்குறான், நாக்பூர்லேருந்து உத்தரவு கொடுக்குறான். சனாதனத்தை எதிர்த்து 4 மாநில முதலமைச்சரை அரை மணி நேரத்தில் சேர்த்தக்கூடிய ஆள் ஸ்டாலினாக இருக்கார். ரேவந்த் ரெட்டி, சிவகுமார், பினராயி விஜயன், ஸ்டாலின் 4 பேரும் அரை மணி நேரத்தில் இந்தியா முழுக்க எதிர்பார்க்குது. இந்த 4 பேருக்கு பின்னாடி இன்னும் 4 பேர் வந்தால் 8000.
ம்.
மம்தா பானர்ஜி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, பல முதலமைச்சர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இதை திமுக இந்த தேர்தலில் எப்படியாவது தோற்கடிக்கப்பட வேண்டும். 40 சீட்டு அப்படியே போகுது என்டிஏ கூட்டணிக்கு எதிராக 40 சீட்டு போகுது தமிழ்நாட்டு.
ம்.
அப்போ இதெல்லாம் பாஜகவுடைய தோல்வி முகம்தான். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்திருந்தால் இந்த முறை நிதிஷ்குமார் 11 சீட்டு வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. 11 சீட்டு ஜெயிச்சிருப்பான்.
ம்.
இதெல்லாம் அதிமுக கூட்டணியை வைத்து தான் திமுக கூட்டணியை, காங்கிரஸ் கூட்டணியை பலவீனப்படுத்த முடியும்னு நம்புது. இப்போ என்டிஏ கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் 40 சீட் எங்கிருந்து போகுது?
ம்.
தமிழ்நாட்டிலிருந்து போகுது.
ம்.
இதெல்லாம் அகில இந்திய ஆர்எஸ்எஸ் பிஜேபி அவனுடைய நிர்வாகிகள், மத்திய கமிட்டி, அதாவது நிர்வாக கமிட்டி இதைத்தான் சொல்கிறான்.
ம்.
இதுக்கெல்லாம் இப்போ எடப்பாடியை விட்டால் வேறு வழியே இல்லை ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு. இதில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இவர்களெல்லாம் அவர்கள் பொருட்டே படுத்துவதில்லை.
ம். ம்.
ஒரு எம்பி கூட இல்லாத ஆட்கள் இவங்கெல்லாம். இதுதான் ஓபிஎஸ் உடைய நிலை.
ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக பாஜக மட்டும்தான் இணைஞ்சிருக்காங்க. மாபெரும் கூட்டணி அமைப்போன்னு எடப்பாடி அவர்கள் தனியா எம்பி எலெக்ஷன்லேயே சொன்னாரு, முடியல. இந்த தேர்தலையும் சொன்னாரு. இப்போ வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் தானே கூட்டணியில இருக்காங்க. வேறு யாரெல்லாம் வந்து இணைவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா திமுக கூட்டணி வந்து டெப்டா அவங்க வந்து வெற்றி கூட்டணின்னு தொடர்ச்சியா இருக்காங்க. வெளியிலேருந்து வரலாம், உள்ள இருந்து போவாங்களா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் கேள்விக்குறியா தான் இருக்கு. அப்ப இன்னும் எதிர்த்தரப்புல கூட்டணி வலுப்பெறாமலே இருக்கு.
தேமுதிக 4 சீட்டு 200 சீக்கு வேலு பேசி முடிச்சிட்டார். வேலு பேசி முடிச்சிட்டார். ஏவினால் தான் செய்வான் வேலு, ஏவாமலை செய்வான் வேலு. எல்லாம் வேலுட்டு பேசிக்கிட்டார் ஸ்டாலின். எல்லாம் ஸ்டாலின். ஆமாம், இந்த அம்மா பொட்டி மட்டும்தான் முக்கியம். 6% ஓட்டு இருக்கு. இது என்ன பெரிய கூட்டணி? ஆ? எடப்பாடி கணக்கு விஜய 7% குறைந்தபட்சம் அவருக்கு ஆட்சியை பிடிப்பு, அதிகாரம் பிடிப்பதற்கு யாருக்கு வேணும்? எடப்பாடிக்கு வேணும். 21 தேர்தலில் இவ்வளவு கூட்டணி இருந்த 3.5% தான் திமுக அதிமுக வெற்றி வாய்ப்பு போச்சு. இப்போ 7% இருந்தால் போதும்னு அவர் நினைக்கிறார்.
ம்.
திமுகவுடைய அதிருப்தி வாக்கு எல்லாம் சேர்ந்து 7% விஜய்கிட்ட இருக்குன்னு எடப்பாடி நம்புகிறார்.
ம்.
எடப்பாடியுடைய யோசனையை டெல்லி பரிசீலித்து கொண்டே இருக்கு. விஜயை எப்படி இந்த கூட்டணிகளை கொண்டு வரணும் என்பது யாருக்கு தெரியும்?
அமித்ஷா அவர்களுக்கு தெரியும். ஒரு பேட்டியிலையும் சொல்லியிருக்கார், பொறுத்திருந்து பாருங்கன்னு.
ஆ ஆ ஆ அதுதான் பெரிய கூட்டணி.
ஆனா விஜய் தொடர்ச்சியா சொல்றாரு, விஜய் சொல்றாரு கொள்கை எதிரி பாஜக என்றைக்குமே கூட்டணி கிடையாதுன்னு கடந்த முறை மேடையில கூட அறிவிச்சிருக்காரு.
ஆ அவர் புழல 3 நாள் இருந்தால் மொத்த கட்சியை விற்றுட்டே போயிடுவார். இவர்களுக்கு சிறைச்சாலையெல்லாம் தெரியாது, அமலாக்கத்துறையெல்லாம் தெரியாது. இவர் நெய்வேலியிலேருந்து கூப்பிட்டு வந்தான். இந்த பக்கம் ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டான், இன்கம் டேக்ஸ் அதிகாரி. இந்த பக்கம் ஒரு ஆள். காரில் நடுவில் என்ன இருக்கும்?
ம்.
ஃபுட்போர்டு இருக்கும். ஃபுட்போர்டில் டோப்பாவையும் கழட்டிட்டான். இப்படியே மெட்ராஸ் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்தான். ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சுருக்காரு. ஆ, சின்ன பையனை தான் முதல்ல நடுவில் உட்கார வைப்போம். ஏன் இப்போ காரில் ஏறிங்கன்னா பின்னாடி காலை இப்படி வச்சுட்டு வரணும்.
ம்.
ஆ, 3.5 மணி நேரம் காலை எப்போ வச்சுட்டு எங்கே வச்சுட்டு வந்தார்? அவன் நல்லா உட்காந்துருப்பான் அதிகாரி. அந்த அதிகாரி சம்பளம் ஒரு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா இருக்கும். ஆ, 150 கோடி சம்பளம் வாங்குகிற விஜயுடைய நிலைமை எப்படி? ஃபுட்போர்டு அடித்து கொண்டு வந்தானுங்க. இதெல்லாம் பிஜேபிக்கு தெரியும். கருணாநிதியை ஓட விட்டவர்கள் யார்? பாஜக. ஜெயலலிதாவை ஓட விட்டவர்கள். ஆ, நீங்கள் 4000 வருஷ அரசியல் ஆர்எஸ்எஸ் அரசியல் தெரிஞ்சுங்க. எவ்வளவு? 4000 ஆண்டு கால அரசியல் ஆர்எஸ்எஸ் அரசியல். அதில் விஜயெல்லாம் ஒன்றுமே இல்லை. விஜய் எங்கே அடித்தா எங்கே வருவான்னு தெரியும். விஜயனுடைய மனைவி சங்கீதா பிரிட்டிஷ் பாஸ்போர்ட், அவங்க அப்பா சொர்ணலிங்கம் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட். இதெல்லாம் பாஜக தெரியும். இங்கே இருக்கிற சாதாரண அரசியலுடைய கோப்பே அங்கே இருக்கும்.
4 முனை போட்டி தான் இந்த தேர்தலில். சீமான் அவர்களுடைய களம் எப்படி, எந்த மாதிரி இருக்கு?
சீமா தனியாக நிற்பார், அதிமுக காசு வாங்கிட்டு.
ம். ம்.
அதுதான் அவருடைய அரசியல். அவருக்கு தலைவர்களே அதிமுக காரன் தான்.
இதை பணம் வாங்கி கொடுத்த யார்? கல்யாண சுந்தரமே சொல்கிறார் பல முறை, ஒரு முறை ரெண்டு முறை இல்லை. 2011லேருந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும், இதுதான் சீமானுடைய கொள்கை. 20 கோடி ரூபா, முத்துக்குமாருக்கு 10 கோடி, இவருக்கு 10 கோடி. இது இன்னைக்கு வரைக்கும் இப்போ யார் கொடுக்குறா? வேலுமணி கொடுத்துட்டு இருந்தார். இப்போ 2011-16 ஆட்சி காலம் ஜெயலலிதா உயிரோடு இருந்த பொழுது நகராட்சி ஒரு கான்ட்ராக்டர் ஒருத்தர் மாதம் 2 கோடி ரூபா கொடுத்தார் சீமானுக்கு. இதுதான் அரசியல் இவர்களுக்கு. இவர்களுக்கு கொள்கையும் கிடையாது, கூப்பாடு கிடையாது. கட்சி ஆரம்பித்து 15 வருஷமாச்சு, ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியல, ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியல. இப்படியே வசூல் பண்ணிட்டு இருக்கிறது தான் அவர் கொள்கை.
இல்ல, நயினார் நாகேந்திரன் அவர்கள் சமீபத்துல ஒரு விருந்து கொடுத்திருக்காரு. அதுல
120 உணவு பதார்த்தங்களோடு
அதிமுக தலைவர்கள், பாஜக தலைவர்கள்லாம் இணைஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் தனியா ஒரு 20 நிமிஷம், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நயினார் அவர்களும் 20 நிமிஷம் தனியா பேசினதா சொல்லப்படுது. என்ன பேசியிருப்பாங்க?
என்ன பேசியிருப்பாங்க? பாஜக அண்ணாமலை அல்ல நான். நானே எடப்பாடி எதை சொல்லுகிறாரோ அதை கேட்கிற நான் ஒரு நயினார். நீங்கள் எதை சொல்லுகிறீர்களோ, டெல்லி எதை சொல்லுகிறதோ அதை செய்கிற ஒரு பாஜகவினுடைய ஒரு தலைவர். நான் உங்களோட முரண்படவே மாட்டேன். நீங்கள் எவ்வளோ சீட் கொடுக்குறீங்களோ அவ்வளோ சீட் வாங்கிக்கிறேன். பாஜகவை விட எனக்கு நீங்கள் தான் முக்கியம். பாஜக நான் தலைவராக எப்போ வேணால் மாற்றப்படலாம், ஆனால் நீங்கள் எனக்கு முக்கியம். இது நான் வளர்த்த கட்சி, நான் அமைச்சராக இருந்த கட்சி. தன்னுடைய விசுவாசத்தை சொல்லியிருப்பார். வேறு என்ன சொல்லியிருப்பார்? இலங்கை பிரச்சனையும் ஈரான் பிரச்சனையுமா பேசியிருப்பார். அதிமுக என்ன பண்ணுவான்? டக்குன்னு காலில் விழுந்துருப்பான். இவர் அவர் காலில், அவர் இவர் காலில், காலில் விழுகிற கலாச்சாரம் தானம்மா. அங்கே அரசியல் என்ன? திமுக அதிமுக எங்கே அரசியல் இருக்குது? ஏதாவது அங்கே இருக்க அரசியல்? விசுவாசத்தை காமிப்பது, நான் உனக்கு அடிமையாக இருப்பேன் என்று சொல்லுவதுதான் அதிமுக திமுக திராவிட இயக்க அரசியல். நீங்கள் எது செஞ்சாலும் சொல்லு, சரிங்கண்ணே நான் செஞ்சிட்றேன். அவன் கிடக்கிறானுங்க டெல்லி பயிலுவோம், நான் நீங்கள் சொன்னால் செய்கிறேண்ணே. நீங்கள் அண்ணாமலையை மாதிரி என்ன நினச்சிக்காதீங்க. நீங்கள் எது சொன்னாலும் செய்கிறேன், உங்களுக்கு விசுவாசமாக இருக்கேன், எந்த காலத்துலையும் கூட இருப்பேன். இதைத்தான் சொல்லியிருப்பார். வேறு சீட் சரிங்க பேசியிருப்பார். எடப்பாடி பேச முடியுமா?
2 ரெட்டை இலைக்கு ஒரு பாஜக, ஒரு தாமரை அப்படிங்கிற அடிப்படையில சீட் ஷேரிங் வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அதுலயே வந்து முட்டல் மோதல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லைம்மா. நீங்கள் ஒரு விஷயம், அதாவது எடப்பாடி அமித்ஷாவை மோடிவுக்கே வித்தை காட்டுகிற ஆள். மோடி தான் வித்தை காமிப்பார், எடப்பாடி மோடிக்கே வித்தை காமிப்பார்.
ம்.
ஏன்னா பாஜக திமுகவை ஒழிப்பது அஜெண்டா, அதிமுக ஆட்சிக்கு வருவது அஜெண்டா இல்லை. இந்த அஜெண்டாவை யாரை வச்சு செய்யணும்? எடப்பாடி வச்சு தான் செய்யணும். எடப்பாடி எங்கே நிற்கிறாருன்னா, அமித்ஷா 3 நாள் உள்துறை அலுவலகத்துக்கு பூட்டு போட்டு இங்கே வந்துட்டார்.
ம்.
வந்த பிறகு பாஜகவினுடைய அத்தனை அஸ்திரங்களையும் எடப்பாடி காலி பண்ணுறார். முதல்ல அண்ணாமலை மாற்றுங்கன்னார். அமித்ஷாவோடு டெல்லி மீடியாக்கள் பூரா வந்தான். எடப்பாடி அமித்ஷா சந்திப்பு ஆச்சா போச்சான்னு. எடப்பாடி வீட்டில் உட்காந்து எம்ஜிஆர் படம் பார்த்துட்டு லுங்கியிலேருந்து வேட்டிக்கே மாறல. உளவுத்துறை ஐபி சொல்லிகிட்டே இருக்கான். ஏங்க அவர் எம்ஜிஆர் படம் பார்த்துட்டு கேஷுவலாக இருக்காருங்க, லுங்கியில் இருக்காருங்க, வேட்டியே கட்டலைங்க, உங்களை பொருளே படுத்தலைங்க. அமித்ஷா எங்கே முட்டிச்சந்து முட்டிச்சந்தா போகிறார். எங்கெங்கே போனார்? குமரி ஆனந்தன், ஆமாம், குருமூர்த்தி வீட்டுக்கு போனார், குமரி ஆனந்த வீட்டுக்கு போனார்.
குருமூர்த்தி, துக்ளக் குருமூர்த்தி.
குமரி ஆனந்த காங்கிரஸ்காரர் அவர், தமிழிசையுடைய அப்பா வீட்டுக்கு போனார்.
ஆமா ஆமா
அங்கே போய் அடுத்து எங்கே போகிறதுன்னு தெரியல. அமித்ஷாவோடு தனி விமானத்தில் வந்த ஊடகவியலாளர் பூரா அமித்ஷா சுற்றுப்பயணம் தோல்வி, இந்தியா பூரா அடிச்சிருப்பான், அடிச்சிடாதீங்கடா, நான் இப்படியே எடப்பாடி பார்த்து அடிக்கிறேன். இதெல்லாம் நடந்ததுமா. என்ன செய்யணும் சொல்லு, நான் நீ எதை சொன்னாலும் கேட்குறேன். யார்? அமித்ஷா. கருணாநிதி காலத்தில் இப்படி நடந்திருக்காது. நான் ஒன்றும் எடப்பாடி ரசிகர் மன்ற தலைவன் அல்ல, ஒரு தமிழனாக பார்க்குறேன். எம்ஜிஆர் கட்சி அழிந்து போய் விடக்கூடாதுன்னு பார்க்குறேன். அப்போ எடப்பாடி என்ன பண்ணார்? முதல்ல அண்ணாமலை தூக்குங்கய்யா. எங்கே அமித்ஷாவுக்கு எடப்பாடி கட்டளை எடுக்கிறார். நடந்ததா இல்லையா? எல்லா மீடியாவும் அப்படி எங்கே போனானுங்க? கமலாலயம் போனாங்க. கமலாலயம் போய் நயினார் நாகேந்திர வேட்புமனு தாக்கல் செய்கிறார். எல்லாம் பார்த்துட்டு இருக்கான். ஒரு பய கூட தாக்கல் செய்யலை. எவனோ ஒருத்தன் மனு கூட போனான், தூக்கி வெளியே போட்டானுவ.
ஆமா.
அப்போ கமலாலயத்தில் என்ன நடக்கணும்னு யார் உத்தரவு போடுறா? எடப்பாடி. எடப்பாடியை இந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தது அமித்ஷாவுடைய வேலை. செங்கோட்டையன் அங்கே வச்சு செங்கோட்டையங்கிட்ட போயிடும், எது ரெட்டையில், வேலுமணிகிட்ட போயிடும் ரெட்டையில், தங்கமணிகிட்ட போயிடும் ஒரு இலை எல்லாம் சொன்னார் அமித்ஷா.
ம் ம்
அதெல்லாம் கேட்டுக்கிட்டார். ஒரு வழியே இல்லை. வேறு வழியே இல்லாமல் பாஜக அதிமுகவை பிளந்து விடுவார்கள்.
ம்
இதுக்கு பிறகு வேறு வழியே இல்லை. எடப்பாடி சம்மந்தி வீட்டில் ரெய்டு, விசாகப்பட்டினத்தில் ஸ்டீல் ஃபேக்ட்ரியில் ரெய்டு, எடப்பாடியினுடைய அத்தனை நிறுவனங்களும் ஒரு உற்றார் உறவினர் மச்சான் மாமன் சம்பந்தி மிதுனுடைய மனைவியுடைய தகப்பன், இப்படி அவ்வளோ பக்கமாக வேறு வழியே இல்லாமல் சரண்டர் ஆகிட்டார். ஆன பிறகு என்ன பண்ணுறாரு? பால் இவர் கைக்கு வந்துருச்சு. வந்த பிறகு தான் இப்பொழுது நான் சொல்லுகிற விஷயங்கள் பூரா. ஆக மொத்தம் நயினார் ஒரு பொருட்டே இல்லை. இந்த கூட்டணி வைக்கும்போது எடப்பாடியோட டிமாண்ட் என்ன தெரியுமா? 1 to 1, நமக்கு நடுவில் யாரும் இருக்கக்கூடாது. நீங்கள் பேசணும்னா என்கிட்ட நேராக பேசணும், நான் பேசலாம் உங்கள் நேராக பேசுவேன். இதுக்கு நடுவில் எது நடந்தாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். இந்த கோரிக்கையை ஒத்துக்கொண்டு தான் அமித்ஷாவும் எடப்பாடியும் கூட்டணி வைத்தது.
ம். நன்றி சார், நன்றி. களம் எப்படி மாறுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
ம்.